அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது சூரிய மண்டலம் பிரம்மாம்சம் பகுதி 2 பார்க்க போகிறோம். அதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்தது, அதில் நம்ம என்ன பார்த்தோம், இந்த சூரிய மண்டலத்தில் இந்த விந்துவாக பறந்திருக்கும் அணுத்திரள் அது எப்படி தொழிற்படுதுன்னு பார்த்தோம். இரண்டாவது அதோட தொடர்ச்சி பார்க்க போகிறோம். முதலாவதாக அவர் தம்முடைய பிரம்மாம்சத்திலிருந்து ஓர் அலையை அப்பந்துக்குள்ளுள்ளே அனுப்புவர். விந்துக்கள் அல்லது பரமாணுக்களில் ஒரு பாகத்தை, அதாவது 7 × 7 49 விந்துக்கள் கொண்ட உருண்டைகளாக இறுக பிணைத்து நிற்கும். இவையே இரண்டாவது உலகத்தின் அணுக்களாகும். இந்த உருண்டைகளை திரும்பவும் விந்துக்குள்ளாக்குதல், அதாவது 49 துண்டுகளாக உடைத்தல் எளிய காரியமல்ல. மிக கடும் முயற்சியால் ஒரு சிலவற்றை உடைக்கும்போது அங்கு அண்டடக்க வெண்ணாத சக்தியொன்று வெளிப்படுமாம். ஆயினும் உடனே அந்த பிரம்ம அலைகள் வேலையால் அவ்வுருண்டையை திரும்பவும் ஒன்றாக்கி விடுவாராம். சூரிய மண்டலத்தில் பிரளய காலத்திலேயே இந்த உருண்டைகள் யாவும் பொடியாக்கப்பட்டு பழைய விந்துக்களாக மாறுமாம். இந்த முதல் அலை வெளிப்பட்டு மிக மிக நெடுங்காலத்திற்கு பின் பிரம்மாம்சத்திலிருந்து இரண்டாவது அலை வெளிப்படும். அந்த வெளிப்பட்டு பரமாணுக்களில் ஒரு பாகத்தை, அதாவது 49 × 49 = 49 ஸ்கொயர்டு = 2401 விந்துக்கள் தொகுதிகளாக, அதாவது உருண்டை முதலில் வடிவங்களாக மாறும். இவை மூன்றாவது உலகத்தின் அணுக்களாகும். இவையே மேற்சொன்னவை போலவே எளிதில் பிரித்து பார்க்க முடியாது பிணைப்புடையதாக இருக்கும், அதாவது பிணைக்கப்பட்டதாக இருக்கும். இதற்கு பன்னெடுங்காலத்திற்கு பிறகு மூன்றாவது பிரம்ம அலை வெளிவந்து பரமாணுக்களில் ஒரு பாகத்தை 49/3, அதாவது 49 ஸ்கொயர்டு சொன்னோம்ல, இது வந்து 49 3 = 49 × 49 × 49, அதாவது 3 வாட்டி 49 பெருக்கணும். அப்படி பெருக்கினா எவ்வளோ வருது? 1,17,649 விந்துக்கள் கொண்ட உருண்டைகளாக படைக்கும். இவை நான்காவது உலகத்தின் அணுக்களாகும். இந்த விதமாகவே இடையிட்டு இடையிட்டு 6 அலைகள் தோன்றி 49/4, அடுத்து 49/5, 49/6 கொண்ட விந்து உருண்டைகளை உண்டு பண்ணும். கடைசியாக 49/6, அதாவது 49 × 49 × 49 × 49 × 49 × 49 × இந்த விந்துக்களை கொண்ட உருண்டைகளே சப்த உலகத்தின் ஏழாவது ஆகும். நம் புலன்களுக்கு அனுபவமாக இந்த பூலோகத்தின் அணுக்களாகும். இவை நெற்றிக்கண்ணுக்கு தவிர விஞ்ஞான சாஸ்திரிகளாலும் கருவிகளாலும் புலனாவதில்லை. ரசாயனிகள் என்று அணு என்று அழைக்கிறார்கள். அதாவது 49 ஸ்கொயர்டு 6 விந்துக்களில் பல ஒன்று திரண்ட உருண்டைகளை அங்கு அங்கனமாக திரட்டுவது பிரம்ம அலை எழுவதால், அதாவது ஏழாவதால் நடைபெறும். அந்த அலையானது மேற்சொன்ன 7 உலகங்களின் அணுக்களை பல வகையான ஒன்று சேர்த்து திரட்டி ஒவ்வொரு உலகத்திலும் கட்டிப்பொருள், நீர்ப்பொருள், வாயுப்பொருள், ஆகாயம், நுண்ணாகாயம், திரட்டணு, அணு என்ற 7 வகை, அதாவது சப்த பூதங்கள் அந்த உலகத்திற்கு ஏற்றதாக அமைகிறது. பிரம்மாவின் இந்த ஒரு வேலை முறுபேறவே எத்தனையோ கற்ப காலம் முடிக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஆகவே இதுவரை கூறியவற்றிலிருந்து விந்து என்ற பரமாணு ஒன்றை பலவிதமாக தொகுக்கப்பட்டு திரட்டப்பட்டு விந்துவின் நிலையிலிருந்து பூலோகத்திலுள்ள கட்டி அல்லது பிருத்திவி தத்துவம் வரை 7 × 7 = 49 நிலை நிற்கும் என்பது விளங்கும். இதற்கு மேற்பட்ட நிலையில் அடுத்த கீழ்நிலை தடித்ததாகவும் இருக்குமானால் நீருக்குள் வண்டல் படிவது போல தடித்த நிலை உள்ளிலும் நுண்ணிய நிலை அதிலுள்ள வியாபித்து அதற்கு அப்பாலும் சிறிது வெளியே பரந்திருக்கும். இது வண்டலுக்குள்ளும் அதற்கு மேற்சொன்ன நீர் நீர் நிற்பது போலவும் வண்டல் நீர் இரண்டிலும் வாயு நிற்பது போல நின்று அவர்களுக்கு அப்பாலும் அவ்வாயு பரந்திருப்பது போலுமாகும். ஒவ்வொன்றிலும் ஒன்றாக 49 வட்டங்கள் வரைந்து கொள்ள வேண்டுமானால் அவற்றுள் 7 வட்டங்கள் ஒவ்வொரு உலகத்தை காட்டும். அங்கு நடுவட்டத்திலுள்ள வட்டத்தை மேற்சொன்ன 48ஆம் வியாபித்து அப்பாலுக்கு அப்பால் பரந்து நிற்கும். அவ்வாறே மேலுள்ள ஒவ்வொரு வட்டமும் அதன் உள்ளடங்கியுள்ள வட்டங்களில் நிறைந்து வியாபித்து அவற்றை விட நுண்ணியதாக இருப்பதால் அவற்றின் வெளியிலும் சற்று தூரம் பரந்து நிற்கும். 49 வட்டங்களும் 49 பந்துகளும் சப்த உலகங்களே ஆகும். அவற்றின் கூறிய வியாபக வியாபியே முறையே நிற்பதால் உள்ளிருந்து பந்தொன்றை பிரித்தெடுத்து விட்டால் தேங்காய் குடுகை போல அவ்விடத்தில் பொல்லாலாயிருக்குமானால் மேற்பந்துகள் தாதுக்கள் அங்கு நெருங்கி நிற்கும். அந்த சப்த உலகங்களுக்கு முறையே நான் அது வந்து உங்களுக்கு நான் வந்து பிக்சர் போடுறேன். பெயர் அவ்வுலக விந்துக்கள், அணுவின் பரமாணுக்கள். கைலாயம் 1, பரமாணு வந்து 1, வைகுண்டம் 49 49, சப்த சக்தியுலோகங்கள் 49 ஸ்கொயர்டு, அதாவது 2401. ஜனனலோகங்கள் 49 ஸ்கொயர்டு 3 = 2401 × 49. சுவர்லோகம் அதாவது மகர்லோகம் வந்து 49/4, இது வந்து 2401 × 2401. புவர்லோகம் 49/5, 2401 × 2401 × 49. பூலோகம் அடுத்து வந்து போர்லோகம். போர்லோகம் பார்த்தாச்சு. அடுத்து பூலோகம் வந்து 49 × 6 = 49 ஸ்கொயர்டு 6, 2401 × 2401 × 2401 என்று இந்து மதத்தில் அழைக்கப்படும். மற்ற மதங்களில் இவ்வுலகங்களுக்கு வெவ்வேறான பெயர் காணப்படும். இந்த ஒவ்வொரு அணுவும் ஒவ்வொரு உலகத்தின் அணுக்களும் பின்னும் தம்முள் கொண்டு கூட்டப்படுவதால் அந்த உலகத்திற்குரிய சப்த பூதங்கள் எனப்படுகின்றன. இந்த மாபெரும் பந்து பல கற்பகாலம் ஓயாது சுழன்று சிறிது சிறிதாக இறுக கட்டிப்பட்டு பின் குயவன் சக்கரம் போன்று தட்டையாக கனமாக வட்ட வடிவெடுத்து இம்மாதிரியான திருப்பாற்கடல் திரிகள் பல பல கோடிகள் இன்றும் தொலைநோக்கிகள், அதாவது டெலஸ்கோப் மூலம் காணப்படுகின்றன. இந்த திகிரியில் அம்மண்டலத்திறைவன் அதன் ஆதாரங்கள் ஏழேழு ஸ்தானங்களை நிச்சயித்து அவற்றின் சிறு மேருதண்டம் ஒவ்வொன்றையும் நட்டு கடைந்து விடவே குயவன் சக்கரத்திலுள்ள 49 விதமான தத்துவங்கள் யாவும் அந்த 7 இடங்களில் திரண்டு விடுகின்றன. சக்கரத்தின் மையங்கள் சூரியனுடைய வண்ணமும் ஸ்தானங்களும் இறைவனால் நிச்சயிக்கப்படுகின்றன. இந்த விதமாக திரண்ட ஆதாரங்களாகிய கோளங்களை இன்று நாம் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி என்றும் பெயர்களால் அழைக்கும் கிரகங்களாகும். இவை ஒவ்வொன்றிலும் சப்த உலக தாதுக்களும் திரண்டிருக்கும். அதனால் ஒவ்வொரு கிரகணத்திலும் வெவ்வேறான சப்த உலகங்கள் இருக்கின்றன. அந்த கிரகணங்கள் சூரியனை சுற்றி வட்டமிடும் பொழுது அந்த சப்த உலகங்கள் கூடவே செல்லும். இவற்றுள் ஒரு கிரகணத்தின் பூலோக, புவர்லோக, சுவர்லோகங்களும் மற்றொரு கிரகத்தில் திரிலோகத்தை தொடும்படியான பரப்பை உடையவன அல்ல. ஆனால் அவற்றின் மேற் சொன்ன மற்ற உலகங்களில் மிகவும் பரந்து விரிந்து நிற்குமானால் அவை ஒவ்வொன்றும் தொட்டு நிற்கும். ஆதலால் மகர்லோக சஞ்சரிக்க வல்ல பூமியிலிருந்து செவ்வாய், புதன், சுக்கிரன் முதலியவை எளிதில் செல்லலாம். ஜனலோகத்திலுள்ள அதற்கு மேற்சொன்ன உலகங்கள் சஞ்சரிக்க வல்லார் சூரிய மண்டலம் முழுவதுமே சுற்றி திரிந்து வல்லாராக இருப்பர். நாளடைவில் மனிதன் ஒவ்வொருவருமே ஏற்படும் சக்திகளால் இதுவும் ஒன்று. நமது மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷங்களின் வளர்ச்சி குறைவாலே இன்று நமக்கு இது இயலாமல் இருக்கிறது. சிவராஜ யோகியர் யோக பயிற்சியால் அவ்வுடம்புகளை விரைந்து வளர்க்கின்றனர். அதற்கு கூறிய வலிமையும் ஆற்றலும் இல்லாத சாதாரண மக்களாகிய நமக்கு விகாச முறை, அதாவது முன்னேறி வரும்போது இந்த வளர்ச்சி அதிகமாக முயற்சியின்றி தானாகவே வந்து சேரும். அன்றே இவ்வுண்மையை பற்றி ஐயப்பாடுகள் அனைத்தும் அவரவருக்கே நீங்கும். அவற்றின் உண்மை அவருக்கு அனுபவத்தில் காணப்படும். பிரம்மாம்சத்தின் ஏழாவது அலை இன்று புது புதிதான உலோகங்களை உண்டு பண்ணும் வேலையை ஈடுபட்டு கொண்டே நிற்கிறது. நமது பூமியின் உள்ளே நடுவில் பல்லாயிரக்கணக்கான கோடி டிகிரி செல்சியஸில் சூடு கொண்ட அனற்குழம்பு போன்ற கொந்தளித்து கொண்டிருக்கின்றன. அது இந்த அலைகளை இன்றைய உலைக்களங்களே ஆகும். இங்கு யுரேனியம், ஹீலியம் போன்ற புது புது உலோகங்கள் இதுவரை காணப்படாத வல்லமையுடைய உலோகங்களாக உருவாக்கப்படுகின்றன. அவை தயாரான உடனே பூமியின் மேற்பரப்பில் தள்ளப்படும். இம்மாதிரியான வேலையை சூரியனிலிருந்து மற்ற கிரகங்கள் நடுவிலும் நடந்து கொண்டே இருக்குமாம்.
அடுத்து மேற் சொன்னவை யாவும் நடைபெறுவதற்கு, அதாவது சூரிய மண்டலம் இன்றைய நிலை எய்துவதற்கு எத்தனையோ கோடான கோடி யுகங்கள் ஆயிற்று என்பது ஞானிகளின் கருத்து, ஞானிகளின் கூற்று. இனி சப்த உலகங்களிலுள்ள அணுக்கள், அவற்றின் திரளாகியுள்ள சப்த பூதங்கள், தாதுக்கள், தத்துவங்கள் இவற்றின் ஒவ்வொன்றின் துணுக்குகளும் இந்த பிரம்மசக்தியின் உள் நின்று இடைவிடாது தாண்டவம் ஆடிக்கொண்டே இருப்பதால் எல்லா உலகங்களிலும் அச்சலனங்கள் காரணமாகவே அவற்றிற்கு நிறங்கள், ஒலிகள், மணங்கள் முதலிய ஏழு வகையான எவ்வேழு பலன்கள் இவ்வேழு உலகத்திற்கு போலவே அங்கு காணப்படுவை. அந்த உலகத்திற்குரிய மனித உடம்பு பக்குவப்படும் பொழுது அவை மனிதனுக்கு நன்கு புலப்படும் என்கிறது. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் என்பவர் ஔவையார் பாட்டியான் வாக்கு. எழுத்தும் மந்திர சக்தியுடையவை என்கிறது மந்திர சாஸ்திரங்கள். அதாவது எண் என்பது ஸ்பேஸ் என்ற இடத்தை அடிப்படையாகவும், எழுத்து ஒலி டைம் என்பதும் என்றும் காலத்திற்கு அடிப்படை. எண் என்பது ஸ்பேஸு, எழுத்து என்பது ஒலி, அதாவது சவுண்டு, டைம். இடமும் காலம் என்பது தேக காலம் அண்ட படைப்பிற்கு அடிப்படை என்கின்றனர் மூதாதையர்கள் என்று மேநாட்டு மேதைகளும் அவ்வாறே கூறுகின்றனர். அதனால் எண்களை ஆலய யந்திரத்திலும் அமைப்புகளிலும், எழுத்தை மந்திரத்திலும் தோத்திரங்களிலும் நம் முன்னோர்கள் கையாண்டனர். அவ்வாறு கிறிஸ்டல்ஸ், அதாவது உப்புக்கள் ஆராயும் பொழுது அங்கு காணப்பட வேண்டிய பல பல அற்புதமான வண்ண கோலங்கள் அவற்றின் இத்துடன் இந்த தலைப்பு முடிவடைகிறது. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.